That is யூஎஸ்லயோ யூகேலயோ போய் படிச்சவங்க வேலை பார்க்கறது நம்ம ஃபர்கெட். ஸோ இந்த துபாயில இந்த மிடில் ஈஸ்ட் எல்லாம் ஒர்க் பண்றவங்க பார்த்தீங்கன்னா ஒரு லோயர் கேண்டர், that is படிச்சவங்க லேபர் கேண்டிடேட்ல வரவங்க தான் ஜாஸ்தியாக வருவாங்க. ஸோ அந்த மாதிரி கேண்டிடேட் வரும்போது பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவன் வந்து கம்ப்யூட்டர் கற்றுக்கிறான். அங்கே ஊர்ல இருக்கும்போது கம்ப்யூட்டர்னாலே என்னன்னு தெரியாது. ஒரு மிடில் ஈஸ்ட்ல வந்ததுக்கு அப்புறமா அவனோட ஆட்டிடியூட் என்னன்னாக்கா that is Gmail activate பண்ணிக்கிறான். That is ஜிமெயிலோ Yahoo, that is something computer உட்காந்துக்கிறான். So ஃபேமிலிக்கு பேசணும் அப்படிங்கும்போது அவன் என்ன பண்றான், ஸோ அதுக்கு அந்த ஸ்கைப்ல எப்படி ஆப்ரேட் பண்ணுங்கிறான். ஸோ இந்த மாதிரி டெக்னாலஜி அவனுக்கு டெவலப் ஆகுது. ஃபர்ஸ்ட் you forget about இதெல்லாம் வந்து அவன் வந்து காசு கொடுத்து சம்பாதிச்சுக்கலையோ, காசு கொடுத்து கேட்டு அந்த லேர்ன் பண்ணல, இதெல்லாம் ஃப்ரீயாவே கிடைக்கிறது அவனுக்கு. That is அவன் வந்து ஒரு இன்டென்ஷன்ல வந்துடுறான். கியூரியாசிட்டி, that is அதை நம்ம கத்துக்கணும் அப்படிங்கிற ஒரு கியூரியாசிட்டி வந்துருது. ஸோ the thing is இவன் டெவலப் ஆகிறதால அவனோட family, that is younger sister, elder sister, elder brother, younger brother, so many person, that is இவங்க அவங்க சேட்டிங்ல வராங்க, அப்படி ஸ்கைப்ல வராங்க அப்படிங்கும்போது அவங்க ஃபேமிலி அதனால என்ன ஆகுது, that is அந்த கத்துக்கணும், கம்ப்யூட்டர் கத்துக்கணும், நம்ம அந்த இன்டர்நெட் சென்டருக்கு போகணும் அப்படின்னு அந்த ஃபேமிலியே டெவலப் ஆகுது. இவனால அந்த ஃபேமிலியே டெவலப் ஆகுது. That is true. So இது வந்து பொருளாதாரத்துக்கு இதுக்கு சம்பந்தமே இல்லை. பர்சனலா அவன் எப்படி டிராவல், பர்சனலா எப்படி டெவலப் ஆகிறாங்கிறத அதை வச்சு ஃபேமிலி எப்படி டெவலப் ஆகுது அப்படிங்கிறத ஒரு இது. ஸோ இதுல வந்து இப்போ நான் ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் தெரியும், ஒரு ஃபேஸ்புக்ல எனக்கு வந்தது. இந்த புர்ஜுமான் துபாய், that is துபாயில வந்து that is nearly 1000 metre height. அந்த 1000 மீட்டர் ஹைட்டை, அந்த 1000, that is near to 1000 metre, that is world record building. அது அந்த பில்டிங்ல லாஸ்ட் மேன், that is அந்த டாப் ஆஃப் the பில்டிங்ல உட்காந்துருக்கிறது ஒரு தமிழன், ஒரு இந்தியன், அது ஒரு தமிழன். That is maybe that is one of the, that is அது மொத்தம் தான் சொல்லல, பட் ஒன் ஆஃப் the தமிழன் அங்க உட்காந்துருக்கு. அவன் வந்து ஃபேஸ்புக்ல சொல்றான், நான் தான் உலகத்திலேயே டாலஸ்ட் மேன் அப்படின்னு போட்டு ஃபேஸ்புக்ல போடுறான். ஸோ அவன் இது பர்சனலா இந்தியால உட்காந்து தானே செஞ்சிருக்க முடியாது. உலகத்துல இப்போதைக்கு அவன் வந்து இந்த ரெக்கார்ட் பிரேக்கை யாரும் பிரேக் பண்ணல. That is அவனோட ரெக்கார்ட் பிரேக், அவனோட லைஃப் ஹிஸ்டரியில இது ஒரு ரெக்கார்ட் பிரேக். ஸோ இது வந்து நம்ம இந்தியாவில உட்காந்து தானே என்ன பண்ணிருக்க முடியும், வில்லேஜ்ல தான் உட்காந்துருக்க முடியும். ஸோ இந்த மாதிரி ஈவன் இந்த கிங் இருக்காரு, துபாய் கிங், அவர் நினைச்சா கூட அந்த இடத்துக்கு போக முடியாது. அது மேல கீழே உள்ள 4-5 ஃப்ளோர் கீழே தான் அவர் போக முடியும். அந்த இடத்துக்கு அவர் நிச்சயமா போக முடியாது. இதே ரிலையன்ஸ் அம்பானியோ இல்லாட்டி டாட்டாவோ லட்சுமி மிட்டலோ இந்த மாதிரி உலகத்துல உள்ள பணக்காரங்க போனா கூட நினைச்சா கூட அந்த இடத்துக்கு போக முடியாது. மேபி that is அவன் வந்து போற, that is ஒர்க்கரா இருக்கலாம், சூப்பர்வைசரா இருக்கலாம், whoever it is, that is நம்ம அதை பகிர் அவன் இண்டிவிஜுவலா டெவலப் பண்ணிருக்கான். இது ஒரு லாபம். நம்ம பொருளாதாரத்தை தான் பார்க்கணும்னு அவசியம் இல்லை. இதெல்லாம் ஒரு பர்சனலாவே அவன் லாபம் அடைஞ்சு ஒவ்வொருத்தரும் அருமை அடையிறோம். ஸோ இப்போ அந்த தேர்ட் திங் பார்த்தீங்கன்னா, ஒரு இப்போ இருக்கிற ஸ்டேஜில் that is ஒரு அபவ் 60-65 இயர்ஸ் இப்போ உள்ளவங்க கம்ப்யூட்டருங்கிறது அவங்களோட that is எங்க ஏஜ்ல கிடையாது. இப்போ 65 இயர்ஸ் வரவங்க தான் இந்த கம்ப்யூட்டர்லாம் தெரிஞ்சு. இப்போ அவங்க உட்காந்து பார்த்தீங்கன்னாக்க சேட்டிங் பண்றது, யூடியூப் எடுக்கிறது, மெயில் அனுப்புறது, எல்லா டெக்னாலஜியும் அவங்க இங்க தெரிஞ்சு வச்சிருக்காங்க. இதே இந்தியாவில் இருக்கிறவங்களுக்கு தெரியாதா, ஏன் தெரியலன்னு இங்க இருக்கிறவங்க 80% தெரியுதுன்னா இந்தியாவில் இருக்கிறவங்களுக்கு 10% தான் தெரியும்.
ஏன் அப்படின்னா அவங்களுக்கு ஒரு அசிஸ்டன்ட் இருப்பாங்க, ஸ்டெனோ. என்னப்பா மெயில் அனுப்பிச்சிட்டியா? அனுப்பிச்சாச்சு. யூடியூப்ல மெசேஜ் ஏதோ வந்தாச்சு. ஸோ அவனுக்கு ஒரு அசிஸ்டன்ட் இருக்கா. ஸோ இங்க இருக்கிறவனுக்கு அவனுக்கு பர்சனலாவே அங்க இருக்கிறவங்களுக்கு கிடைக்குது. That is அந்த ஒரு சான்சஸ் யூட்டிலைஸ் பண்ணிக்கிறாங்க. அதை வந்து நம்ம வந்து ஒரு அட்வான்டேஜ் ஆயிடும். இதெல்லாம் வந்து எங்க இருக்குனாக்க ஃபாரின்ல இருக்கிறதுனால தான், அப்ராட்ல இருக்கிறதுனால தான் கிடைக்குது. This also this ஒரு அடிஷனல் அட்வான்டேஜ். ஸோ இதுக்கப்புறமா அவங்க ஃபேமிலி எப்படி டெவலப் ஆகுது அப்படின்னாக்க, ஃபர்ஸ்ட் ஓலை குடிசையிலேருந்து வரோம், மாடி வீடா போகுது, மாடி வீட்டில் இருக்கிற மாளிகையா மாறுது. இதெல்லாம் எதனால அப்படின்னாக்க இங்க இருக்கிற பணத்தை எடுத்துட்டு போய் அங்க இன்வெஸ்ட் பண்றான். இந்தியாவில இன்வெஸ்ட் பண்ணும்போது இந்த ஒரு டெவலப்மெண்ட் கிடைக்குது. ஓலை குடிசையில இங்க இருக்கணும், ஓலை குடிசையில தான் இருக்கணும். ஓட்டு வீட்டுல இருக்கணும், ஓட்டு வீட்டுல தான் இருக்கணும். மாடி வீட்டுல இருக்கணும், மாடி வீட்டுல தான் இருக்கணும். இன்கம் வரும். பட் இந்த அளவுக்கு இன்கம் கிடைக்குது அப்படின்னாக்கா அது ஃபாரின்ல வந்ததுக்கு அப்புறமா, அப்ராட் சர்வீஸ்ல வந்ததுக்கு அப்புறமா அந்த லாபம் கிடைக்குதுங்கிறது நிச்சயமான ஒரு உண்மை. ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் ரிப்போர்ட் ஒன்று ரீசெண்டாக இப்போ ஒரு இதுல இருந்து எடுத்தேன். That is ஒரு 7 இயர்ஸ்ல 100%, அதாவது டபுள் the person வந்து வெளிநாட்டு லைக் பண்றாங்க. That is அவங்க அப்ராட் சர்வீஸ் வேலைக்கு போறவங்க இன்க்ரீஸ் ஆயிருக்கு, அப்படியே டபுள் ஆயிருக்கு. இது ஒரு ரிப்போர்ட் இது ஆக்சுவலா. அதாவது வேர்ல்டுலயே வந்து 190 கண்ட்ரி இருக்கு. 190 கண்ட்ரில நியர்லி 3 கோடி பேர் வேலை பார்க்கறாங்க. That is also ஒரு லாபத்துக்காக தான் போறாங்களே தவிர நஷ்டத்துக்காக போகல. 3 கோடி பேர் ஒர்க் பண்றாங்க அப்படின்னா that is எதுக்காக வராங்க? லாபத்துக்காக தான் வராங்க. ஸோ இதுல வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் 2 இயர்ஸ்ல 5500 crore additional last இயரோட இந்த வருஷம் வந்து இன்க்ரீஸா கிடைச்சிருக்கு. இந்தியாவுக்கு வருமானம் வந்து எக்ஸஸா கிடைச்சிருக்கு. ஸோ அதனால 2 தடவை மணி அடிச்சிட்டாரு, இதுவும் ஒரு லாபத்துக்காக அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கையில எடுத்துட்டு ஒரு லாஸ்டா ஒண்ணு சொல்றேன் அப்படின்னாக்க, இந்த டான்சானியா டு கென்யாக்கு இந்த ஒயில் பீஸ்ல மைக்ரேஷன் பண்றது, that is yearly 1.5 million to 2 million animals wild beast வந்து மைக்ரேட் ஆகுது. எந்த நம்பிக்கையில வருது? எத்தனையோ ஹர்டில்ஸ் தாண்டி தான் வருது. ஆனா அது என்ன பண்ண, நம்பிக்கையோட தான் வருது. அந்த நம்பிக்கை நமக்கு வேணும். நம்பிக்கை இல்லாம இங்க இருந்துட்டு நான் ஊறுகாய் சாப்பிட முடியல, தயிர் சாதம் சாப்பிட முடியலையே அப்படின்னாக்க ஒண்ணுமே பண்ண முடியாது. That is positive thinking, that is negative thinking. நம்ம பாசிட்டிவா நம்ம வரோம், இந்த தான் வாழ்க்கை, நம்ம செலக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா கென்யா பத்தி வரும்போது வேர்ல்டுல வெளியில எங்க போனாலும் நமக்கு தெரியும் இங்க தயிர் சாதம் கிடைக்காது, ஆனியன் கிடைக்காதுங்கிறது. That is true. அதே நம்ம திங்க் பண்ண நெகட்டிவ் திங்க் பண்ணிட்டு பாசிட்டிவா திங்க் பண்ணுவோம். வந்தாச்சு அப்படின்னா அது பாசிட்டிவ். ஸோ பாசிட்டிவா நம்ம திங்க் பண்ணுவோம். லாபம் நம்ம இருக்கிற வரைக்கும் நம்ம சாக பிறந்தவர்கள் இல்ல, சாதிக்க பிறந்தவர்கள். ஆனால் நம்ம இருக்கிற வரைக்கும் சாதிப்போம் என்று கூறி நன்றி, வணக்கம்.
அதுக்கு சரியான பதில் சொன்னாரு.
Personality and status improvement. அவர் சொன்னார், இந்த மாதிரி வெளியூர் வரும்பொழுது உங்களுக்கு ஸ்டேட்டஸ் இம்ப்ரூவ் ஆகுது, பர்சனாலிட்டி இம்ப்ரூவ் ஆகுது. Need based education and skill development. இது இந்தியாவிலேயே ஆகலாம். நான் அந்த கட்சிக்காக வாதாடலை. பட் நடுவாக நீங்கள் உட்காந்து யோசிச்சு பார்த்தீங்கன்னா இந்தியாவிலேயே வந்து they groom themselves for the future. So that is also possible. ஆனால் அந்த மாதிரி சில கண்ட்ரீஸ்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா, கல்ஃப் கண்ட்ரிஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா, அங்கே வர்றவங்க அந்த மாதிரி ஒரு ஸ்கில், அந்த மாதிரி ஒரு எஜுகேஷன்லாம் எக்ஸ்போஷர் இல்லாமல் வந்தாங்கன்னா, அவர் சொல்றது ரைட். டெஃபினட்டாக அந்த மாதிரி there is a necessity for them to learn something. The skill development and education development need based. So that is definitely happening and that is a benefit definitely, there is no doubt about it. Diaspora income பற்றி சொன்னார். இது வந்து அவர் மட்டும் சொல்ல வேண்டாம், பிரைம் மினிஸ்டர் சொல்லிட்டு இருக்காரு. ரொம்ப சந்தோஷப்படுறாங்க அவங்க. They want many people to go out and make lot of money and send it to India today. அதை வந்து கண்ட்ரியே வந்து they are looking it as a benefit for them. நம்ம பெனிஃபிட் அதை பற்றி பேச வேண்டாம். நமக்கு அதில் என்ன இழப்பு இருக்கோ, லாபம் இருக்கோ, கண்ட்ரிக்கு லாபம் இருக்கு. 30 மில்லியன் பீப்புள் 5500 கோடி இந்தியாவுக்கு அமைச்சிருக்காங்கன்னு சொன்னா, இந்தியாவில் எவ்வளவு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட், எவ்வளவு real estate development, how many businesses are coming forward today. And if you look at it, it is definitely a benefit, there is no doubt about it. We have to look at from a large perspective. Government is looking at as an income. எல்லா கண்ட்ரியுமே இப்போ நீங்க கென்யா எடுத்து பாருங்க. இன்னைக்கு Kenya is depending on diaspora income and the tourist income. Diaspora income is very big today. So they look at it as a benefit for the country and they are putting the money into a lot of benefits for the wananchis here. So there is a benefit definitely. You brought it out very nicely. But கடைசியில் ஒன்று சொன்னார், யார் எங்கே போனாலும் இங்கே வந்து as